கோவையில் பனை ஓலையில் திருக்குறள் எழுதி பள்ளி மாணவர்கள் உலக சாதனை. கோவையில் 38 மாணவர்கள் இணைந்து ஒரு மணி நேரத்தில் திருக்குறள் முழுவதையும் பனை ஓலையில் எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். உலக பொதுமறையான திருக்குறளின் சிறப்புகளை எடுத்துக் கூறும் விதமாக கோவையில் பள்ளி மாணவர்கள் இணைந்து திருக்குறளை பனை ஓலையில் எழுதி உலக சாதனை செய்துள்ளனர். அதன்படி கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் 38 பேர் இணைந்து ஒரு மணி நேரத்தில் 1530 குறட்பாக்களை அதிக எண்ணிக்கையில் பனை ஓலையில் எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். ரூபி மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி தீபா பிரகாஷ், சோழன் உலக சாதனை புத்தகத்தின் செயற்குழு உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் திலகவதி மற்றும் டாக்டர் ஷர்மிளா ராம் ஆனந்த், RK Ram Anand Rajan, Gopalakrishnan ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தனர்.
வணக்கம், எனது பெயர் திலகவதி. சோழன் உலக சாதனை நிறுவனம் கோவை மாவட்ட பொதுச் செயலாளர். இன்றைய நாளில் ரூபி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அதிக 38 மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு மணி நேரத்தில் அதிகமாக திருக்குறளை எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இதற்காக பயிற்சி கொடுத்தவர்கள் திருமதி தீபா அவர்கள், கீர்த்தி ஃபைனான்ஸ் அகாடமி. அவர்கள் ஒரு மாத காலமாக பனையோலையில் திருக்குறளை எழுதி இந்த சாதனையை படைத்துள்ளனர். இதனை சோழன் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரிப்பதில் மிகவும் பெருமைப்பட்டுள்ளது.
வணக்கம், என் பெயர் தீபா. கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் நிறுவனர். 38 குழந்தைகள் இணைந்து பனை ஓலையில் அதிகபட்ச திருக்குறள்களை எழுதி இன்று சோழன் புக் ஆஃப் ரெக்கார்டில் உலக சாதனை படைத்துள்ளோம். தமிழையும் தமிழ் பெருமையும் திருக்குறள் பெருமையும் மேம்படுத்த நோக்கத்தில் இந்த சாதனை நாங்கள் நிகழ்த்தியுள்ளோம். கடந்த ஒரு கால மாதமாக குழந்தைகளுக்கு கடின பயிற்சிகளை கொடுத்து ஓலையில் எழுத வைத்து தமிழின் பெருமைகளையும் திருக்குறள் பெருமைகளையும் நாங்கள் எப்படி இருக்கணும், இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டீச் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பொதுச் செயலாளர் திலகவதி மேம் அவர்களுக்கும் தலைமை குழு உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் சார் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி. திரு முனைவர் சோழன் ரெக்கார்ட் ஆஃப் முனைவர் நிமலன் நீலமேகம் நீலமேகன் நிம் சாரி நீலமேகன் நிமலன் ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவிக்கிறோம்.
வணக்கம், என் பேர் தக்ஷிகாவி. கடந்த 5 வருஷமாக நான் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் படித்து பயிற்சி எடுத்துகிட்ருக்கேன்.
இன்னைக்கு நாங்கள் வந்து 38 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து 1330 குறளையும் ஓலைச்சுவடியில் எழுதி சாதனை பண்ணோம். ஒரு மணிக்கூரில். நாங்கள் ஒரு மாசமாக பயிற்சி எடுத்துகிட்ருக்கோம். தீபா மேம் தான் எங்களுக்கு வந்து நல்ல பயிற்சி, நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கும் தீபா மேம்க்கும் நாங்கள் thanks சொல்கிறோம்.
ரூபி பள்ளியினுடைய கொள்ளு தாத்தா.